நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பிங்க் கலர் கொய்யா செடி தாங்க. இந்த செடியை நான் வாங்கி வச்சு இன்னும் முழுசாக ஒரு வருஷம் கூட ஆகலைங்க. ஏற்கனவே தாய்லாந்து கொய்யா வெரைட்டி இருந்ததுனால அது சாப்பிட ரொம்ப நல்லா இருக்குன்னு வீட்டில் எல்லாம் ஆசைப்பட்டதுனால அதே வெரைட்டியில் தாங்க இன்னொரு செடியை நாங்கள் நர்சரியில் போய் கேட்டோம். அவங்க அதுன்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. ஆனால் இது கடைசியில் பிங்க் கலர் பழமாக இருந்தது. டேஸ்ட்டும் தாய்லாந்து கொய்யா டேஸ்ட்டும் இல்லைங்க, இது வேறு டேஸ்ட்டில் இருக்குங்க. ஆனால் இதுவும் நல்லா தாங்க இருக்குது சாப்பிட்றதுக்கு. ஆனால் தாய்லாந்து கொய்யா வெரைட்டியை விட இது அதிகமாக காய்கள் காய்க்குதுங்க. சாப்பிடவும் நல்லாவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சீசனில் கிட்டத்தட்ட நான் அஞ்சு கிலோவுக்கு மேலேயே பழங்களை கட் பண்ணி எடுத்துட்டேங்க. நீங்கள் ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க நான் எவ்வளோ பழங்களை பறிச்சேன்னு. இப்போ இது ஒரு காய் கூட இல்லாமல் எல்லாமே பழுத்து முடிஞ்சிருச்சுங்க. இதை அடுத்து நான் கவாத்து பண்ணி விட போகிறேன். கவாத்து பண்ணி விடுற வீடியோவை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இது என்ன வெரைட்டி பழம்னு கேட்டிருந்தீங்க. எனக்கு இது சரியாக தெரியலிங்க. ஆனால் கமெண்ட்டில் ரெண்டு பேர் சுவாமிமலை கோவா அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.